ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவள் ரொம்பவே அழுதுட்டு இருக்கா. அதனால் சரி என்ன பண்ணேன்னா தோசை செஞ்சு தக்காளி வதக்கி தக்காளி சட்னி தான் ஆட்டிடலான்னு தக்காளி வதக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் தோசை ஆயிடுச்சு, இந்த பக்கம் சாதம் வெந்துட்டு இருக்குது. நான் தான் உங்களுக்கு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கோழி ஒரு கருப்பு கோழி அடை வச்சுருக்கேன், அது குஞ்சு பொரிச்சா உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இந்த கோழியை நான் கண்டுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குஞ்சு வந்து பொரிச்சு இறங்கிட்டு இருக்குது. பாருங்கள், காமிக்கிறேன். இங்கே வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோழிங்கெல்லாம் முட்டை இட்டிருக்கு. நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே பாருங்கள் வச்சுருக்கேன். இந்த முட்டை வந்து 3 நாளில் இட்ட முட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய கோழிங்க அத்தனையும் நாட்டுக்கோழி முட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருந்தேன், 2 கோழி அடை வச்சேன், அதில் ஒரு கோழி கருப்பு கோழி உக்கான்ட்டு இருக்குது, அதை நான் உங்களுக்கு பொரிச்சா காட்டுறேன்னு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இருட்டின்னு இருக்குது, தெரியல. இங்கே பாருங்கள், நான் இன்னும் அந்த ஓடை கூட எடுக்கலை. ஏன்னா பாப்பாவுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை, அவளை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போகிறதுக்கே எனக்கு சரியாக இருந்துச்சு. கையே விடாத உக்காந்துட்டு இருந்தாளா, அதனால் நான் இந்த கோழியை கண்டுக்கவே இல்லை. பாருங்கள், முட்டை ஓடு அப்படியே இருக்குது. இது பாருங்கள், குஞ்செல்லாம் எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே தெரியல. தூக்கி பார்க்கலாம் இருங்க. பாருங்கள், நல்லா பாருங்கள். இரு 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 இரு, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. 2 கருப்பு கோழி, 2 4, ஆமாம், 9 கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓடெல்லாம் நான் இன்னும் எடுக்கலை. இதெல்லாம் வந்து பாப்பாவை தூங்க வச்சுட்டு இந்த ஓடெல்லாம் எடுத்துட்டு இது பண்ணுவேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி விட மாட்டேன். அது அப்பப்போ குஞ்சு பொரிச்சு வந்துட்டா இந்த ஓடுங்க இந்த மாதிரி இந்த மாதிரி ஓடெல்லாம் நான் எடுத்துடுவேன். ஆனால் இன்றைக்கி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால நான் வந்து இந்த ஓடெல்லாம் எடுக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எடுக்கணும். 9 கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு, 2 முட்டை இன்னும் பொரிக்க காணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.